Hi friends, welcome to Agathiya Village. இன்றைக்கி நம்ம பாரம்பரியமான தவளை அடை வீட்லேயே மொறு மொறுன்னு டேஸ்ட்டாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. அது கூட காரசாரமாக இஞ்சி துவையலும் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி அடை செய்யறதுக்கு நான் ஒரு டம்ளர் அளவுக்கு வந்து இட்லி அரிசி எடுத்துக்கிறேங்க. இந்த டம்ளர் வந்து 1/4 கிலோ அளவுக்கு வந்து பிடிக்கும். அரிசி வந்து இட்லி அரிசி 5020 தாங்க. நார்மலாக நம்ம இட்லிக்கு யூஸ் பண்ணுவோம்ல, அந்த அரிசி தான் எடுத்திருக்கேன். இது கூட 1/4 டம்ளர் அளவுக்கு நார்மலாக நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற துவரம் பருப்பு, 1/4 டம்ளர் அளவுக்கு கடலப்பருப்பு, 1/4 டம்ளர் அளவுக்கு வந்து பாசி பருப்பு சேர்த்துக்கலாம். இது கூட 1/4 டம்ளர் அளவுக்கு வெள்ளை உளுந்து சேர்த்துக்கலாங்க. 4 வகையான பருப்புகள் சேர்றதுனால டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், குழந்தைகளுக்கு ரொம்ப நல்லதுங்க. இப்போ தண்ணி ஊற்றி 2-3 டைம் நல்லா வந்து வாஷ் பண்ணிக்கலாம். 2-3 டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம தண்ணி ஊற்றி மினிமம் 4 to 5 hours வந்து நல்லா ஊறணுங்க. ஊறினா தான் பருப்பு நல்லா அரைப்பட்டு வரும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ தண்ணி ஊற்றிட்டு தட்டை போட்டு மூடிடலாம். இப்போ 4 ஹவர்ஸ் கழித்து பார்த்தா பாருங்கள், நல்லா வந்து ஊறி வந்துருச்சு. பருப்பெல்லாம் உங்களுக்கு பார்க்குறக்கே டிஃப்ரெண்ட் தெரியும். இப்போ இருக்கட்டும், இதை வந்து மிக்சி ஜாரில் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி வடிகட்டிட்டு இப்போ மிக்சி ஜாரில் 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, கூட காரத்துக்கு ஒரு 4 காஞ்ச மிளகாய், கூட வந்து ஒரு 10 பூண்டு சேர்த்துடலாங்க. தண்ணி சேர்க்காம ஃபஸ்ட்டு இதையே கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்காங்க. இதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் நம்ம தண்ணி வடிச்சிட்டு அரிசி பருப்பையும் வந்து அரைச்சி எடுத்துடலாம். நான் கம்மியான குவான்டிட்டி போட்டுருக்கனால மிக்சியில் அரைச்சிக்கிறேன். நீங்கள் கிரைண்டரிலும் கூட அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து மிளகாய் இதெல்லாம் போட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து அரிசி பருப்பு போட்டு அரைச்சிங்கன்னா தான் அரைப்படும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு கொர கொரப்பாக வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைக்க வேணாம். இது தனியாக ஒரு பவுலுக்கு வந்து மாற்றிக்கலாம். இப்போ நான் அடுத்த தடவை மறுபடியுமே மிக்சி ஜாரில் மீதி இருக்கிற அரிசி சேர்த்துட்டு இப்போ அடைக்க தேவையான அளவுக்கு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு, கூட 2 பெருங்காயம், கட்டி பெருங்காயம் சின்ன பீஸ் வந்து 2 சேர்த்துக்கிறேன். நான் கட்டி பெருங்காயம் யூஸ் பண்ணுறதுனால கட்டி பெருங்காயம் சேர்த்துருக்கேன். நீங்கள் பொடி பெருங்காயம் கூட ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ 3 பேட்சாக தனித்தனியாக வந்து அரைச்சி இந்த மாவு சேர்த்தாச்சுங்க. இப்போ நல்லா வந்து கலந்து விட்டுடலாம். இந்த மாவு வந்து புளிக்க தேவையில்லைங்க. அரைச்சதுக்கு அப்போவே வந்து நம்ம செய்யலாம். கொஞ்சம் கெட்டியாக, அதாவது தோசை பதத்தை விட கொஞ்சம் வந்து மாவு கெட்டியாக வந்து அரைச்சி எடுத்துக்குவாங்க. இது கூட வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு வந்து சீரகம், பொடி பொடியாக கட் பண்ண 2 பெரிய வெங்காயம் இது கூட சேர்த்துக்கலாம். கூட ஒரு 1/4 கப் அளவுக்கு வந்து திருகுன தேங்காய் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேங்காய் ரொம்ப பிடிக்குன்னா சின்ன சின்ன பல்லாம் கூட கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கலாம்.
இது கூட பொடி பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தழை. நான் வந்து இது கூட கொஞ்சம் காரத்துக்கும் கூட நீங்கள் குருமிளகு கொஞ்சமாக தட்டியும் கூட சேர்த்துக்கலாம். நான் குழந்தைக்கு சாப்பிட்றனால குருமிளகு வந்து சேர்த்துக்கல. இப்போ நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாங்க. நீங்கள் இந்த மாவு நிறைய அரைச்சும் கூட ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். தேவையான அளவுக்கு கொஞ்சமாக எடுத்து இந்த தேங்காய் வெங்காயமெல்லாம் போட்டு அப்பப்போ கூட செஞ்சுக்கலாம். நல்லாயிருக்கும், டேஸ்ட் மாறாது. இப்போ இதுக்கான துவையல் வந்து நம்ம பார்த்துடலாம். இது வந்து 50 கிராம் அளவுக்கு வந்து நான் வந்து இஞ்சி வந்து எடுத்து வச்சுருக்கேங்க. தோல் எடுத்துட்டு பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ சட்னிக்கு தேவையான அளவுக்கு ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி எடுத்துக்கலாம். மேலே இருக்கிற காம்பு அதெல்லாம் எடுத்துகிட்டு தண்ணி ஊற்றி ஊறட்டும். இப்போ ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. நல்லெண்ணெயில் துவையல் செய்யும்போது கெடாது, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெய் சூடானதையுமே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம். சீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருந்த இஞ்சி இது கூட சேர்த்துடலாம். இஞ்சி வந்து நல்லா வதங்கணுங்க. அப்போ தான் நமக்கு கொஞ்சம் கூட இஞ்சி பச்சை வாசனை வராது, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு முருகலாக நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ வந்து காரத்துக்கு வந்து ஒரு 3 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வணக்கிக்கலாம். இது ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நம்ம ஊற வச்சுருந்த புளியும் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அதே பேனில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதையுமே 1/4 டீஸ்பூன் கடுகு, கடுகு பொரிஞ்சதையுமே கொஞ்சமாக கருகாப்பில் சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்த இஞ்சி விழுதையும் இது கூட சேர்த்தலாம். கொஞ்சம் தண்ணி சேர்த்தே நம்ம சேர்த்துக்கலாங்க. துவையல் வந்து எப்பவும் நல்லா கொதிக்கணும். இதுக்கு வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வந்து கல்லுப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். துவையல் நல்லா துவைக்கிறக்காக ஒரு மூடி போட்டு நல்லா மூடி வச்சிடலாம். நல்லா வந்து கொதிக்கட்டும். இப்போ ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம வெல்லம் சேர்த்துக்கலாங்க. இந்த இஞ்சி துவையல் பொறுத்தளவுக்கு எந்த அளவுக்கு நல்லா தண்ணி சுண்டு வேகுதோ அந்த அளவுக்கு டேஸ்ட் சூப்பராக இருக்கும். நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வச்சும் கூட ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஒரு 10 நாளைக்கு நல்லா இருக்குங்க. அப்புறம் கூட எடுத்து எடுத்து வச்சு சூடு பண்ணி நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா வந்து கொஞ்சம் கொதிக்கட்டும். நம்ம அடுத்த பேனுக்கு மாற்றி வச்சிடலாம். இப்போ நம்ம அடை வந்து ஊற்றிடலாங்க. இந்த அடை வந்து நீங்கள் தோசைக்கல்லில் எதில் வேணாலும் ஊற்றலாம். நான் வந்து ஆப்பக்கல்லில் வந்து இந்த தோசையை வந்து அடை வந்து ஊற்றுறேன். ஆப்பக்கல் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு அதில் மாவு சேர்த்துடலாம். மாவு வந்து நல்லா வந்து நம்ம தள்ளி விட தேவையில்லை, லைட்டாக வந்து ப்ரெஸ் பண்ணி விட்டு கொஞ்சமாக தள்ளுனா போதும். இந்த அடை பொறுத்தளவுக்கு கொஞ்சமாக எண்ணெய் அதிகமாக சேர்த்துட்டோம்னா நல்லா இருக்குங்க. இப்போ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ மூடி வச்சு ஒரு 2 நிமிஷம் மட்டும் வேக வச்சுக்கலாங்க. இப்போ ஒன் சைடு நல்லா வெந்திருக்கும். இதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு கரண்டி வச்சு இன்னொரு சைடும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இன்னொரு சைடு நல்லா வெந்துருச்சு. பார்க்குறக்கே சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டும் நல்லா சூப்பராக இருந்துச்சுங்க. காரசாரமாக நல்லா வாசமாக நம்ம பூண்டெல்லாம் சேர்த்திருக்கனால டேஸ்ட் சூப்பராக இருந்துச்சு. வாசமும் செய்யும்போது நல்லா இருந்துச்சு.
இதே மாதிரி நம்ம எல்லா மாவையும் வந்து ஊற்றி எடுத்துக்கலாம். நீங்கள் தோசைக்கல்லையும் கூட ஊற்றிக்கலாம். கொஞ்சம் வந்து தண்ணி சேர்த்து நீங்கள் தோசைக்கல்லை வந்து ஊற்றி எடுக்கணும். பாருங்கள், அவ்வளோதான். சிம்பிளாக ஈஸியாகவே இது ரெடி ஆயிரும். கிட்டத்தட்ட 1 ஹவரில் வந்து நம்ம அரிசி ஊற வச்சதுனால டேஸ்ட்டாக பண்ணிடலாம். பார்க்குறக்கு சூப்பராக இருக்கும். இது கூட நம்ம inji thogayal தேங்காய் சட்னி வச்சு செய்யும்போது டேஸ்ட்டு நல்லா நல்லா இருந்துச்சுங்க. குழந்தைகளுக்கு வந்து ஹை ப்ரோட்டீன், 4 வகையான பருப்புகள் சேர்த்துக்கிறனால ப்ரோட்டீன் சத்து அதிகமாக இருக்குது. இப்போ பாருங்கள், ஒன்றை பிச்சு காமிக்கிறேன். மேலே நல்லா மொறு மொறுனும் உள்ளே பாருங்கள் நல்லா பஞ்சு மாதிரி நல்லா இருக்குது. பார்க்குறக்கே சூப்பராக இருக்குது. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தால் இருக்கிற பெல் சிம்பிளுமே ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you for வாட்சிங்.